அனைவருக்கும் அன்பான வணக்கம். குருவாழ், குருவே துணை. நம்ம நம்மெல்லாம் இல்லறத்தார்கள். நான் வந்து இல்லறத்தான். அப்போ சில சாமியார்களுடைய தொடர்பும் எனக்கு உண்டு. அந்த சாமியார் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தேசாந்திரங்கள் பயணம் செஞ்சவங்க. அவங்க நிறைய அவங்களுக்கு சுவாமியார்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய தரிசனம் பண்றப்போ அவங்க தெய்வ காட்சிகள் கிடைப்பது அவங்களுக்கு நல்லா இருக்கும். அவங்க வழிபாடு நல்லா செய்யறதுனால அவங்க தெய்வத்தினுடைய அனுகிரகம் எளிமையாக விரைவாக கிடைக்கும். ஏன்னா அவங்க சமூக நலன் கருதி வழிபாடு செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு சாமியாரை வந்து என்ன பண்ண அப்படின்னா என்னுடைய நட்பா அவர் அமைஞ்சிருந்தாரு. அப்போ அவருக்கு திருபுவனத்தில் உள்ள லக்ஷ்மி narasimha அந்த சன்னிதானத்துல அவர் என்னிடத்துல ஜாதகம் காட்டி, எனக்கும் ஏதாவது சொல்ல, நீயும் ஜாதகம் தானே பாக்குற, எனக்கு ஏதாவது சொல்ல, எனக்கு உள்ளுணர்வு நல்லா தெரியறதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லு அப்படின்னாரு. அப்போ திருபுவனத்துல உள்ள லக்ஷ்மி narasimha மடத்துல போய் narasimha போய் அவர் எதுக்க உட்கார்ந்தவர் உட்கார சொன்ன. சரின்ட்டு அவர் narasimha தரிசனம் பண்ணிச்சிருந்தார். அவர் அவர் வாயால என்னிடத்துல அவருடைய அனுபவத்தை சொன்னார். இங்க உள்ள சுவாமி மிகவும் சாநித்தியமா இருக்கு. ஒவ்வொருத்தருடைய அங்க வந்திருந்த ஒவ்வொரு நபர்களும் அவங்க என்ன வழிபாடு செஞ்சாங்க அப்படிங்கிறத அவருடைய அகக்காட்சியில கண்ணை மூடிட்டு எல்லாமே அவருக்கு தெரிய ஆரம்பிச்சது. இது நடத்தினது லக்ஷ்மி narasimha. நன்றி, வணக்கம்.